இந்த விழா மேடையில சொல்றேன், நிச்சயமாக அடுத்த ஆண்டுக்குள் bharathiraja பற்றி ஒரு உன்னதமான புத்தகத்தை வந்து நிச்சயமாக நான் தயாரித்து தருவேன். ஏன்னா bharathiraja சரித்திரம் இருக்க, அது பதிவு செய்யப்பட வேண்டிய சரித்திரம். bharathiraja மாதிரி ஒரு சாதனையான உலகத்திலே பார்க்க முடியாதுதான் உண்மை. இங்கே இருந்தாங்க, அங்கே நீங்க நடந்தான் நல்லா இருக்காங்க, எதுவுமே ஹீரோவை போட்டுக்கலாங்க. எப்படி இங்க முயற்சி பண்ணாதான் என்னுடைய முதல் படம். ரோட்ல கார் வந்து தடுத்து பார்க்குற பையன் முறைய சொன்னார் மறைச்சான், சிரிக்க சொன்னார் சிரிச்சான். அவங்க கதாநாயகனா போடலன்னா எனக்கு எப்படி இருக்கும்? நெருங்கி போயிடுச்சு. அதோட நம்ம வாழ்க்கையே முடிஞ்சது. இருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை முதலிலே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இது ஒரு அருமையான விழா. அதனால ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு சொல்லி இந்த விழாவை துவங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அது என்னன்னா, ஐந்து நிமிடத்துக்கு மேல நான் பேச மாட்டேன் அப்படின்றது. பாருங்க, அதிகமா பேசினா எவ்வளவு பிடிக்கலன்றது நல்லா தெரியுது. இனிமே பேச வரவேன்னு புரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த விழா மேடையிலே பல எஸ் பி முத்துராமன் வந்து ஒரு அருமையான உரை நிகழ்த்தினார். இந்த விழாவை வந்து இதை விட அழகாக தன்னுடைய வார்த்தைகளால் விவரிக்க முடியாது அந்த அளவுக்கு பேசினார். அவர் பேசும்போது அடிக்கடி நடுவில் சொன்னதை பார்த்துருப்பீங்க, கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க. ஏன் அப்படி கேட்டார் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த விழாவுடைய நாயகன் ஒரு பக்கம் யோகாவா இருந்தாலும் மூத்த நாயகன் பார்த்தீங்கன்னா என்னுடைய குருநாதரான எங்களுடைய குருநாதரான bharathiraja. அவருடைய படங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அவருடைய படங்கள்லாம் இளையராஜா இசை இல்லாம பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரிதான் கைத்தட்டல் இல்லாமல் இருக்கின்ற ஒரு மேடை. இங்க வந்து மேடை வந்து bharathirajaன்னா கைத்து இசை ஞானியும் இளையராஜா நீங்க தான். உங்க கைத்தட்டல் தான் ஒரு ரசனையான ஒரு ரசமிக்க ஒரு விழாவாக ஆக்குகிறது. இந்த நட்பை பத்தி நீங்க பேசுனாங்க. ஒரு பக்கம் செட்டியார், இன்னொரு பக்கம் யோகா, இன்னொரு பக்கம் என்னுடைய குருநாதரான bharathiraja. இவங்க மூணு பேரும் இணைத்து எதுன்னா பல நல்ல பண்புகள் தான். யோகா வந்து மிகச்சிறந்த போட்டோகிராஃபர் அப்படின்னு எல்லோரும் அறிந்த விஷயம். ஆனா அவர் மட்டும்தான் சிறந்த போட்டோகிராஃபரா? இந்த உலகத்துல அவரோட சிறந்த போட்டோகிராஃபர்ல இல்லையா என்றால் பல போட்டோகிராஃபர் இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி யோகா மேல இத்தனை பேர் அன்பு செலுத்துகிறாருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் யோகா ஒரு நல்ல போட்டோகிராஃபரா மட்டும் இல்லை, நல்ல மனிதராக இருக்கிறார் என்பதுதான் அது ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல மனுஷனோட நல்ல மனுஷன் சார் தான் சேருவாங்க, எப்படி சேராங்க இருப்பாங்க. அதனால்தான் நன்றி குப்புசாமி செட்டியாருடைய நட்பு, bharathirajaவுடைய நட்பெல்லாம் யோகா கிடைச்சிருக்கு.
இந்த அரங்கத்தை வந்து நீங்க பக்கத்துல பக்கத்துல உட்காந்துருக்கனால யார் யார் இருக்காங்க உங்களுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை. இங்க இருந்து பார்க்கும்போது என்னால பார்க்க முடியுது. இந்த அரங்கத்துல அத்தனை பெரிய நீர்கள் இருக்காங்க. அதாவது சென்னை மாநகருடைய விஐபிக்கள் பல பேர் இருக்கிறத நான் பார்க்கிறேன். பேர் சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். முதல் வரிசையிலிருந்து சொல்லலாம். அடையார் ஆனந்தன் இருக்காரு, அந்த பக்கம் பின்னாடி வணங்காம இருக்கார், அவர் பக்கத்துல ஜோமணி இருக்கார். ஜோமணி இருக்கு யோகான்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், காலையில ஆரம்பிச்சு சாயங்காலம் வரைக்கும் இருபத்தி நாலு நேரம் பேசக்கூடியது. அது தவிர பல தொழிலதிபர்கள், பல கலைஞர்கள், இப்படி எல்லா தரப்பிலும் இந்த மேடைகளுக்கு நான் பார்க்கிறேன். இத்தனை பேரை ஈர்த்திருக்கிறார் யோகான்னா அது தன்னுடைய புகைப்படத்தினால் மட்டும் நான் நினைக்கிறீங்க, அவருடைய நல்ல பல பண்புகள் தான் அதை ஈர்த்திருக்கு. யோகா எனக்கு நீண்ட நாட்களாக தெரியும். மனுஷன் ஒரு ஆளை பத்தி கூட தப்பா ஒரு வார்த்தை பேச மாட்டார். அது மாதிரிலாம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கேன், நல்லதா மனுஷனா இருக்கேன், ஒரு நல்ல புகழோடு வாழ்க்கை நடத்த முடியாது, அதை முன்னெடுத்தவர் யோகா அப்படின்னு சொல்லுவேன். நல்ல மனுஷனா இருந்தா கூட நல்லா வாழலாம் அப்படின்ட்டு ஒரு ஆள் உதாரணமா இருக்காரு அப்படின்னு சொல்லுவேன் நான் யோகாவை. இந்த புத்தகத்தை படித்து பார்த்த போது எல்லாரும் பாராட்டினது வந்து ஒரு ஒரு வருஷம் நிறைய படிச்சு பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஏன்னா அப்பயே எனக்கு அந்த புத்தகத்தை கொடுத்தாரு. அந்த புத்தகத்தை பதிப்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்ப அழகான புத்தகம், ரொம்ப நல்லா இருக்காரு. ஆனா எனக்குள்ள என்னன்னா, யோகா இருபத்தஞ்சு வருஷ பழக்கத்தை ஒரு புத்தகத்தை இருக்கார். பாரதிராஜாவோடு எனக்கு பழக்கம் ஐம்பத்தஞ்சு வருஷம். நான் ஒரு புத்தகத்தை கொண்டாடாம விட்டுட்டேன் ஏக்கம் தான் எனக்கு இந்த புத்தகத்தை பார்த்தபோது ஏற்பட்டது. இந்த விழா மேடையில சொல்றேன், நிச்சயமாக அடுத்த ஆண்டுக்குள் bharathiraja பற்றி ஒரு உன்னதமான புத்தகத்தை வந்து நிச்சயமாக நான் தயாரித்து தருவேன். ஏன்னா bharathiraja சரித்திரம் இருக்க அது பதிவு செய்யப்பட வேண்டிய சரித்திரம். bharathiraja மாதிரி ஒரு சாதனையாக உலகத்திலே பார்க்க முடியாதுதான் உண்மை. பல அதுக்கு வந்து என்னுடைய திரைப்படமே சாட்சி. பல மேடைகள் அந்த சம்பவத்தை நான் சொல்லியிருந்தாலும் விளக்கமா சொல்ல விரும்பி அதுக்கு நான் முதல்லயே வேற இருக்கிறேன் சொல்லியிருக்கேன். ஒரு திரைப்படத்துடைய படப்பிடிப்புக்கு கதாநாயகன் இல்லாமல் போன சம்பவம் இருக்கு பாருங்க, அது உலக சினிமா வரலாற்றிலே கிடையாது. எல் நாற்பது நாள் ஷூட்டிங் பிளான் பண்ணி இங்கிருந்து எண்பது பேர் போறோம் நாங்க போடி நாயக்கனூருக்கு. ஹீரோ இருக்கா, ஹீரோ இருக்காங்க, துணை பாத்திரம் இருக்காங்க, சமையல்கார் இருக்காரு, லைட்மேன் இருக்காங்க, கதாநாயகன் இல்லை. கதாநாயகன் முதல்ல போய் தெரியலான்னு கிளம்புறாரு பாருங்க. நானும் பாருங்க கூட தயாரிப்பாளராக. அதுதான் என்னுடைய முதல் படம். அந்த சம்பவத்தை காட்ட நீங்க ஆச்சரியப்பட்டு போவீங்க. காலையில போய் தேடுறோம், அந்த படத்துக்கான கதாநாயகன் கிடைக்கல. எனக்கு வந்து என்னன்னா, டைரக்டர் சொன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போய் சாமி கும்பிட்டு வருவோம், மதுரை மீனாட்சி அம்மன் வழிகாட்டுனாங்களான்னு பார்க்கலான்ட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். கார்ல என்ன சாப்பிடறதுக்கு போறதுக்காக இந்த கார் கண்ணாடி வந்து ஒரு பையன் தவிக்கிறான் டைரக்டரை பார்க்கறதுக்கு. கையை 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 ஆட்டுறான். டைரக்டர் அவனே வந்து பார்த்துட்டு இருந்தாரு. சித்ரா வந்து நீ ஏத்துக்க.
நான் என்ன நினைச்சேன்னா டைரக்டர் ஊர் பக்கத்துல தானே தேடி, அதனால தெரிஞ்ச பையன் போயிட்டு அதனால ஏற்றிக்க சொல்றாரு அப்படின்னு நினைச்சு கார்ல ஏற்றிக்கிட்டேன். நான் எல்லாம் சாப்பிட போனா அந்த பையனை சாப்பிட்றேன்னு கேட்டாங்க. இல்லை சார் நான் சாப்பிட்டு வந்துட்டேன். நான் என்ன பண்றேன்னாரு. மதுரை மீனாட்சி கோயில்ல வளையல் கடை வச்சிருக்காங்க. நேரா ஹோட்டலுக்கு போனோம். பார்த்த உடனே சரின்னார். சீன்னு சிரிச்சான். முறைனார், முறைச்சான். கொஞ்சம் நடானார். இங்கே இருந்தாங்க, அங்கே இங்கே நடந்தான். நல்லா இருக்காங்க, எதுவுமே ஹீரோவை போட்டுக்கலான்னார். எப்படி இங்கே முயற்சி பண்ணாதான் என்னுடைய முதல் படம். ரோட்ல கார் வந்து தடுத்து பார்க்குற பையன் முறைய சொன்னார், மறைச்சான். சிரிக்க சொன்னார், சிரிச்சான். அவங்க கதாநாயகனா போடலன்னா எனக்கு எப்படி இருக்கும்? முடிஞ்சு போயிடுச்சு. அடடா, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சது. ஏதோ படம் எடுக்கலான்னு பார்த்தா இந்த படத்தை அப்புறம் தொடர்ந்து ஒரு நாலஞ்சு படம் தயாரிக்கலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சிட்டு இருந்தது. கலைஞர் இருந்தார். என்ன சார் கதாநாயகன் பார்த்துட்டு இருந்தான். கதாசிரியர் கலைஞர் வந்தார். ஆனா நல்ல காலம் இந்த பையனை அவங்க தேர்ந்தெடுத்த போது வரல. ஆனாலும் அவர்கிட்ட சொன்னேன், சார் நீங்க பாக்குறீங்களா ஹீரோன்னு? பாக்குறேன். டைரக்டர் சொன்னேன், சார் கலைஞர் கூப்பிட்டு போய் அந்த பையனை காட்டிட்டு வந்துடுறேன். காட்டுவாங்க. நான் அதை கூப்பிட்டுட்டு இந்த நான் வளையல் கடைக்கு போனேன். இந்த பையனை பார்த்து இவெல்லாம் ஹீரோன்னு. நாங்கள் ரெண்டு பேரும் கார்ல ஏறணும். எப்படி சார் இருக்கான் பையன்னு கேட்டேன் கலைஞர்கிட்ட. என்ன சார் ஆச்சு டைரக்டருக்குன்னு கேட்டார். அப்பா என் வயிற்றுல பாலை வார்த்தை ஒண்ணு மறாதான் தேடிட்டு இருந்தேன். தயவு செய்து இது எப்படியாவது கொண்டு போய் டைரக்டர் சொல்லு. என்னால சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து வேற படமா தான் நிச்சயமா டைரக்டர்கிட்ட வந்து என்ன ஒரு விஷயம்னா எல்லா அவரை பத்தி மினிமம் அவருடைய கதையாகட்டும் இவருடைய முடிவுகளாகட்டும் எல்லாத்த பத்தி விமர்சிக்கக்கூடிய எல்லா ஒரு சுதந்திரத்தையும் எனக்கு தந்திருந்தால் bharathiraja. எதை பத்தி வேணா அவர்கிட்ட நான் வந்து விமர்சிக்கலாம், கோச்சிக்கவே மாட்டேன். ஆனா என்னுடைய படம், ஆனால் அதை விமர்சிக்க முடியல. இவர் கிடைச்சாருன்னு நேரா கூப்பிட்டு போனோம். நாங்கள் ரெண்டு பேரும் டைரக்டர் ரூம்ல போனோம். டைரக்டர் கலைஞரை பார்த்தோன்னே, என்ன கலைஞர் எப்படி இருக்கான் நம்ம ஹீரோன்னார். சூப்பர் சார்னார். எப்படி ரெண்டாவது அதிர்ச்சி எனக்கு. உடனே வந்து கலைஞரை கூப்பிட்டு வந்தேன். என் வாழ்நாள்ல கலைஞரை நான் அப்படி திட்டினதே கிடையாது. மனுஷனா அது எனக்கு என்ன பாவம் பண்ண இந்த படத்துல எனக்கு வசனகர்த்தா இது பண்ணி அப்படின்னு நல்ல தன்மை கொடுத்துருந்தாங்க. இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டேன்னு அவர் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரு. டைரக்டர் நான் உள்ள வந்து என்ன கேட்டான்னு கவனிச்சுங்க. என்ன என்ன கேட்டாரு? பையனை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கான்னு கேட்டிருந்தாருன்னா, இல்ல சார் பையன் கொஞ்சம் யோசிப்போம்னு சொல்லிட்டேன், எப்படி இருக்கான்னு ஹீரோன்னு கேட்டாரு. நான் வந்து பையன் சரிங்கன்னு சொன்னா டிக்கெட் எனக்கு, நான் போக சொன்னது நீங்கெல்லாம் சீட்டிங் போவாங்க, நான் வந்து மடைய மாமர். இப்படி வந்து செலக்ட் ஆன பையன் தான் பாண்டியன்.
கனவிலும் சினிமாவை பற்றி நினைத்து பார்க்காதவன கதாநாயகனார் bharathiraja. மறுநாள் காத்தால எஸ் பி பாலசுப்ரமணியத்துடைய பாட்டு பொட்டு வச்ச மல்லிகை மூட்டையும் பாட்டு பாடுறான். அதற்கு பின்னாலே எண்பத்தைந்து படங்களிலே கதாநாயகர் தான் இந்த உலக சரித்திரம் சார். இந்த மாதிரி சாதனையை இந்த உலக சினிமா உலக வரலாறு எவனுமே செய்தில்லை. அப்படிப்பட்ட சாதனையை பற்றி ஒரு அருமையான புத்தகத்தை எழுதக்கூடிய வாய்ப்பு என்னை தாண்டி யோகா கிடைச்சது பார்க்கும்போது அதை பார்க்கும்போது எனக்கு பொறாமையா இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிச்சயமாக இந்த புத்தகத்தை எழுதுவது ரொம்ப முக்கியமான விஷயம். சொன்ன சீக்கிரம் முடிச்சு சொல்லிட்டு உங்க உரையை முடித்துக் கொண்டு இந்த விழாவை கலந்து கொள்ள வாய்ப்பு அளித்த ஏழாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள.